அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்காபயம். இது எல்லாம் செயல் கூடும் வள்ளலார் எனது யூடியூப். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். நாம் கடந்த பதிவுகளில் சன்மார்க்கத்தையும் மரணமில்லா பெருவாழ்வை எப்படி அடைவது என்பதை பற்றியும் விரிவாகவே பார்த்து கொண்டு வருகிறோம். என்னை பின்தொடர்பவர்கள் நான் ஒவ்வொரு வீடியோவாக ஒவ்வொரு நாளும் போட்டுக்கொண்டு வருகிறேன். என்னால் டே ஒவ்வொரு நாளுமே என்னால் வீடியோ கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. உந்து சக்தியாக என்னை இயக்கி கொண்டிருப்பவர் நான் அல்ல. நான் செய்யும் இந்த எதுவுமே ஒன்று நான் ஒன்றுமே இல்லை. என்னை பின்னாடி என் உள்ளிருந்து இயக்குபவர் வள்ளல் பெருமான். அதை உங்களிடம் தெளிவாக கூறிவிட்டு, சென்றைய பதிவில் நான் சொல்லியிருந்தேன், சன்மார்க்கத்தில் சில உணவு முறைகள், சில பழக்க வழக்கங்களை நாம் கடைபிடித்தால், நான் கடைபிடிக்கும் அனுபவங்களை தான் நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அனுபவம் இல்லாத எதையும் எனக்கு தெரியாத உபதேசத்தை பற்றி நான் சொல்ல முடியாது. எனக்கு எதை எதெல்லாம் சூட்டபுளாக இருந்து எனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆஹா இது சரியாக வருகிறது என்று இருப்பதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏனால் இது நான் மட்டுமே வைத்து கொண்டிருப்பதனால் எனக்கு ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. வள்ளல் பெருமான் அப்படி நினைத்திருந்தால் இது போன்றது ஒரு ஒப்பற்ற மார்க்கமோ இவர் அவரை பற்றி நாம் இப்போ இது இன்றளவும் பேசிக்கொண்டிருக்க மாட்டோம். கிட்டத்தட்ட அவர் சித்தி அடைந்து நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தைந்து வருடங்கள் ஆகிவிட்டன. இப்பொழுதும் அவருடைய கருத்துக்கள் எல்லாம் அப்பொழுதே இது போலெல்லாம் எழுதியிருக்கிறார் என்றால் அவருடைய ஞானம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நம்மால் நினைத்தும் பார்க்க முடியாது. மிகப்பெரிய பொக்கிஷம். நான் என்னை பின்தொடரும் போது உங்களுக்கு தெரியும், இவரை பற்றி பேசுவதற்கெல்லாம் நம்மளுக்கு இந்த அளவுக்கு தகுதி கிடைத்தது பெருசு பெரிய விஷயம். ஏனென்றால் இவருடைய the range, அவர் இருக்கும் அந்த பொசிஷன் எல்லாம் மிக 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 ஒப்பு உயர்வான இது. அதை நாம் புரிந்து கொள்வதற்கு நாம் அந்த லெவலில் இருந்தால்தான் நம்மளால் அதை புரிந்து கொள்ளவே முடியும். பல விஷயங்கள் சொல்கிறார், பலவற்றை சொல்கிறார். எப்படி அந்த காலத்திலேயே இப்படிலாம் சொன்னார் என்று நான் போகும் இனி அடுத்து வரும்போது நான் உங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இன்று சயின்ஸில் என்னென்னலாம் நாம் இப்போ நம் நம் நேரடியாக நான் இங்கிருந்து பேசுகிறேன். வெகு வெகு தொலைவிலிருந்து நான் பேசுவது உங்களை வித்தின் செகண்ட்ஸ் ரீச் ஆகிறது. இது இப்பொழுது உள்ள கண்டுபிடிப்பு. இதை அவர் வள்ளல் பெருமான் அந்த காலத்திலே சொல்லிவிட்டார், நூற்றி ஐம்பது இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக. அவர் இன்னும் இதை காட்டிலும் மேன்றாக சொல்கிறார். இப்பொழுது உள்ள நாம் பார்க்க பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொளி, இந்த அறிவியல் முன்னேற்பாடுகள், இந்த டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் அவர் இதையும் காட்டிலும் இதற்கு மேலானவற்றையும் சொல்லியிருக்கிறார். அது எல்லாம் இன்னும் ஆய்வு நிலையிலேயே அறிவியலாளர்கள், சயின்டிஸ்ட் எல்லாம் இன்னும் அந்த முயற்சியில் தான் இருக்கிறார்கள். அவர் சொல்வது இன்னும் இப்போ ஹை ஸ்பீடு இன்டர்நெட் என்று சொல்கிறீர்கள் அல்லவா, இதுபோல் இன்னும் அவர் சொல்லும் இன்டர்நெட்லாம் கோடி பங்காக இருக்கிறது. இவர்களெல்லாம் இப்பொழுதெல்லாம் இந்த டிபி இந்த ரேஞ்சில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், டெகாபைட் இதில் இந்த ரேஞ்சில் போய் கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்வதெல்லாம் வேறு ரேஞ்சில் போகிறது. அதெல்லாம் நாம் பார்ப்போம். அவர் எந்த விதமான எப்படி இவ்வளவு பெரிய ஞானம் கட்டியது என்றால் மிகவும் மலைப்பார். நம்மளுடைய அறிவிற்கெல்லாம் அது சுத்தமாக இமேஜினே பண்ண முடியாது. நம் நம் இருநூறு வருடங்களுக்கு அப்புறம் நாம் ஒரு விஷயத்தை இப்பொழுது சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நம்மளுக்கு நாளைக்கு இந்த சனம் அடுத்த ஒரு நிமிடம் என்ன நடக்க போகுது என்று நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு இன்செக்யூர்டு லைஃப், அதுதான் உண்மை. அந்த இவற்றில் தான் வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மரணம் நமது பக்கத்திலேயே காத்து கொண்டிருந்து நாம் எப்பொழுது அஜாக்கிரதையில் தோலுமோம் பிடித்து கொள்ளலாம் என்று இருக்கும் இந்த சூழ்நிலையில் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் வள்ளல் பெருமானை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். வள்ளல் பெருமான் வேறு, அருட்பெரும் அவர் சொல்லும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வேறு அல்ல. அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே வள்ளல் பெருமானுடன் கலந்து விட்டார். எனவே வள்ளல் பெருமானை நீங்கள் கூப்பிட்டாலும், ராமலிங்க அபயம் என்று சொன்னாலும், அருட்பெரும் ஜோதி என்று சொன்னாலும் எல்லாமே ஒன்றையே குறிக்கின்றன. நாம் வள்ளல் பெருமானை நீங்கள் குருவாக ஏற்றுக்கொள்ளலாம், கடவுளாக ஏற்றுக்கொள்ளலாம், நண்பனாக ஏற்றுக்கொள்ளலாம், தாயாகி தந்தையாகி தாங்குகின்ற தெய்வம் அவர். எல்லாமாவே ஏற்றுக்கொள்ளுங்கள், அவ்வளோதான். நீங்கள் நண்பர், அப்பா எனக்கு செஞ்சு கொடுப்பா அப்படின்னு கேளுங்கள். நம்ம நண்பராக்கி கொள்ளுங்கள். அவர் வந்து நம்மளுக்கு எல்லாம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடைய சகோதரர்கள் என்று சொல்கிறார். நம்ம அப்பாட்ட போய் நம்ம கேட்குறதுக்கு நம்மளுக்கு என்ன கூச்சம்? இப்போ நம்மளுக்கு உரிமை இருக்குது, நீ என்ன அப்பன் அல்லவா, நீ செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து உரிமையோடு கேட்கணும். அவர் வந்து எப்படி அந்த நிலையில் இருந்தார் அப்படின்றதுக்கு ஒரு ரெண்டு பாட்டு பார்ப்போம். அவர் வந்து எந்த அளவுக்கு சரண்டர், சரணாகதின்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம எப்பயுமே வந்து சரணாகதி ஆகணும், சரண்டர் ஆகணும். நான் எது நம்மளை நம்ம முன்னிலைப்படுத்தக்கூடாது. எப்பெல்லாம் நம்ம நம்மளை முன்னிலைப்படுத்துகிறோமோ அப்பெல்லாம் நம்ம கீழே போகிறோம். நம்ம இங்கே ஒன்றும் கிடையாது. ஏன்னா உள்ளேருந்து நம்மளை இயக்கிறது வந்து அந்த ஜோதி தான். அந்த உள்ள உள்ள கடவுள் தான் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்காரு. நம்ம எல்லாம் சும்மா வந்து நான் தான் பண்ணுறேன் நான் தான் பண்ணுறேன் அப்படின்னு இங்கே நம்ம என்ன பண்ணுறோம்? ஒன்றுமே இல்லை. ஆணவத்துக்கு இங்கே வேலையே இல்லை. ஆணவம்லாம் ஒழியணும், எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போகணும். இந்த எல்லாம் இந்த மனம் செய்ய வேண்டியதான். மனம்தான் ரெண்டையும் செய்யுது. மனத்தை வச்சேவும் நம்ம இந்த மனத்தை வந்து இந்த பக்கம் போகிற மனத்தை அப்படியே திருப்பி உள்ளே கொண்டு போகணும். உள்ளே போய் கடவுளை நினச்சி கடவுள் மயமாகவே ஆகி உள்ளே போகணும். இதெல்லாம் மிகப்பெரிய முதல்ல நம்ம சரணாகதி ஆகிட்டோம் அப்படின்னா வள்ளலார் பார்த்துக்கிடுவார். நம்ம வந்து எந்த ஒரு கஷ்டங்களையும் நம்ம போய் எதையுமே நம்ம ரிஸ்க் எடுத்து எதுவுமே பண்ண வேணாம். அப்பா நீ செய்ய சொல்கிற, நீ நீ சொன்னால் நீ செய், நம்மளுக்கு எங்கே என்ன செய்ய போகிறோம், எல்லாத்தையும் அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி நம்ம பேசாமல் இருக்க வேண்டியதான். நான் போய் நான் தான் பண்ணேன், இதை என்னால் தான் ஆச்சு அப்படின்னு சொன்னோம்னா அப்போயே நம்மளுக்கு அடுத்தனுடைய நம்மளுக்கு சறுக்குவோம். ஸோ அந்த மாதிரி அவசியமும் இல்லை. அவருடைய அந்த ரெண்டு பாடலை மட்டும் பாடிவிட்டு சில டிப்ஸை நான் கொடுக்குறேன். அதை வந்து நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நான் சொல்லுவதற்காகவோ வள்ளலார் சொல்லிட்டாருன்றதுக்காக தயவு செய்து ஏற்றுக்கொள்ளாதீர்கள். டெஸ்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு ஒத்து வந்தால் வாங்க, இல்லாட்டினா விட்டுட்டு போயிட்டே விட்டுட்டு போயிருங்க. ஏன்னா உங்களுடைய வழி என்ன சரியா இல்லைப்பா, இவங்க சொன்னது எனக்கு ஒத்து வரல, போயிருங்க. நான் ஏற்கனவே தலையில் கவசம் இது பண்ண சொன்னேன். எத்தனை பேர் முயற்சி பண்ணுறீங்கன்னு தெரில, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வாரம் கூட போட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொல்கிறதுக்கு பயப்படாதீங்க. உங்களுடைய கருத்துக்களை தமிழ் எந்த மொழியில் வேணாலும் போடுங்க. இப்போலாம் டிரான்ஸ்லேஷன் சாஃப்ட்வேர் வந்துருச்சு. உங்களுக்கு தெரிஞ்சதே சொல்லுங்கள். நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். சொன்னால் தானே நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான இதாக இருக்கும். அதாவது விசாரம்னு சொல்லுவார், சத்து விசாரம். கடவுளை பற்றி நாம் எந்த அளவுக்கு விசாரம் பண்ணுறோமோ, என்ன சொல்கிறாருன்னு முக்கியமாக நம்மளுடைய சிறுமையையும் கடவுளுடைய பெருமையையும் எப்பயுமே பேசிகிட்டு இருக்கணும்னு சொல்கிறார். நம்ம எந்த அளவுக்கு சிறுமையில் இருக்கோம், கடவுள் எந்த அளவுக்கு உயர்வாக இருக்கார், இதை நம்ம பண்ணிகிட்டே இருந்தால் தான் நம்ம அந்த கேப்லாம் க்ளோஸ் ஆகும். ஆஹா, ஒரு விஷயம் செய்யும் போது இல்லை கடவுள் இது இருந்தால் செய்வாரா, நம்ம யோசிக்கணும். கடவுள் இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுவார், அந்த ஆங்கிள்லேருந்து நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளே வர்றீங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் கடவுளாக இருந்தால் என்ன செய்வார் இந்த சூழ்நிலையில், ஆஹா இதை செய்வாரா, அவர் கருணையை வடிவார், அந்த கருணை நம்மளுக்கு வந்துடும். ஸோ நான் இது வர்றேன். இப்போ இதுக்குள்ளே பேசணுக்குள்ளே அதுக்குள்ளே எட்டு நிமிஷம் ஆகிவிட்டது. இந்த பாடலை படித்து விட்டு அந்த டிப்ஸுக்கு போகலாம். மிகவும் அருமையான பாடல், எல்லாமே முத்தாய்ப்பான பாடல். இந்த பாடல்கள் எல்லாம் படிக்கும்போது பாருங்களேன், எந்த அளவுக்கு சாதாரண ஒரு சாதாரண பாமர மக்களும் புரிந்து கொள்கிற மாதிரி எழுதியிருப்பார் பாருங்களேன். படிக்கும்போது நான் எந்த விளக்கமும் சொல்ல போகிறதில்ல, படித்து முடிச்சுட்டு நம்ம அது போயிடலாம். பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியே நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குலைவித்தால் குலைகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்கின்றேன், உறக்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காதென்றும் ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன், அந்தோ இச்சிறியேனால் ஆவது என்னே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நிந்தனையே கருத்தில் வைத்து இசைந்ததற்கு கண்படாது இரவும் பகலும் நிந்தனையை கருத்தில் வைத்து ஏத்துதற்கு இசைந்தேன். உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் உலகரை நம்பிலேன், எனது நண்பனே நலம் சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே.
வந்துச்சா? எந்த அளவுக்கு பாருங்கள், அவர் கடவுள் மேலே சொல்கிறாரு. எப்படி சரண்டர், சரண்டர், டோட்டல் சரண்டர், அவ்வளோதான், முடிஞ்சு. ஒன்றுமே நம்ம எதுவுமே சொல்லப்படல. நண்பன் அப்பா உண்பன, நான் செய்யப்படும் சாப்பாடு, நீ கொடுக்குற சாப்பாடு, நான் பேசுகிற பேச்சு, இப்போ நான் பேசிகிட்டு இருக்க பேச்சு கடவுள். இப்போ நான் என்ன பேசுகிறேன்றது கடவுள் உள்ள அந்த உள்ளே ஏன் உள்ளேருந்து பேசிகிட்டு இருக்காரு? அப்பா முத்து நீ என்னப்பா பேசுகிற, உள்ளே இருந்துட்டு எல்லாம் அடிச்சு விட்ற போல இருக்கு. கடவுள் உள்ளே வந்து சொல்லுவார். ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருக்காரு. அப்போ நம்ம உள்ளே இருக்காருன்ற அந்த எண்ணம் நம்மளுக்கு வரும்போது நம்ம போய் பேசுவோமா? நம்மளுடைய வார்த்தைகள் தவறாக வருமா? யாரை பற்றியும் தவறான சிந்திக்க மாட்டோம், கருணை வரும். அதையும் மீறி இந்த மாயை நம்மளை வந்து இழுக்கும். கண்டிப்பாக நான் வந்து உடனே எல்லாமே வந்து இதாகி வந்துட்டேன்லாம் இல்லை, எனக்கும் எல்லா விதமான இதுவுமே எனக்கு புரியுது. ஆனால் அந்த புரிதல் வந்துடுது. ஆஹா தவறு செய்கிறோன்ற அந்த எண்ணம் வந்துடுது. முன்னாடிலாம் நம்ம தவறு செய்யும்போது அது தெரிஞ்சு அப்படியே தெரியாத மாதிரி போயிட்டே இருப்போம். ஆனால் இப்போல்லாம் நம்ம நம்மளே உறுத்தும் உள்ளே இருந்து, ஆஹா இல்லைப்பா நீ வந்து அந்த இடத்துல சரியாக இது பண்ணலையா, அவங்க மனசு நோக்குற மாதிரி பேசிட்டியே, அந்த இண்டிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். அது முன்னாடிலாம் நம்மளுக்கு அது தெரியாமல் நம்ம பேசாமல் பணம் எடுத்தோம் போயிட்டோம் போயிட்டே இருப்போம். இப்போ வந்து இல்லைப்பா அந்த அந்த ஒரு அந்த தெளிவு வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை என்ன, நம்ம வாழ்க்கை வந்து படிப்பு. சும்மா வந்து இருந்தோம், பேசணும், கடை கதை பேசணும், வெட்டி கதைகளை பேசிட்டு போனோம். ஓகே, இத்தனை நாள் பேசிட்டோம், இனிமேலுமா இனி என்ன எவ்வளோ நாள் இருக்க போகிறோம்? Time short. ஒவ்வொரு நாள் வரப்போகுது. நம்ம வச்சுருக்க பணம் காசு கூட வரப்போதா? நம்ம கடைசியில் சுடுகாடு போகும்போது நீங்கள் போட்டிருக்க எல்லாத்தையும் உருவிடுவான். நம்ம எல்லாம் நிறைய நிறைய பார்க்குறோமே, எல்லாத்தையும் எடுத்துடுறானா? எல்லாமே போகும்போது என்ன கொண்டு போகிறோம்? ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லை. நீங்கள் இப்போ ஒரு மிகப்பெரிய உலகத்தின் ஒரு மிகப்பெரிய பணக்காரர் ஒருத்தர் இறந்து போகும்போது, ஸ்டீவ் ஜாப்ஸா எனக்கு பேர் மறந்து போய்விட்டது, அவர் வந்து மரணிக்கும் தருவில் கடையில் என்ன சொல்கிறாரு? பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னே போய் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர் சாகும்போது என்னென்னமோ மருந்துகளுக்காக எல்லா செலவும் பண்ணுறாரு. கடைசியில் என்ன சொல்கிறாரு? நான் இதுக்காக போய் இன்றைக்கி எல்லாமே என்கிட்ட பணம் காசு இருக்குது, உயிரை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி அவரோட வீடியோவே இருக்குது, நீங்கள் பாருங்கள். அவர் வந்து எவ்வளோ வருத்தப்படுறார், அப்பா இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லையா, நான் சம்பாதிக்கணும்னு போய் இவ்வளோ தூரம் போய் வீணாக போயிட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ மிகவும் இதாக இருக்குது. அதை பாருங்கள். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ரியாலிட்டி புரியும். என்ன நம்ம வந்து ரியாலிட்டியில் வாழணும். நம்ம வந்து சும்மா இப்படியே இருந்துட்டோம்னு வச்சுக்க நம்ம வந்து சரியாக வரமாட்டோம். நான் சொல்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு மேன்மை, நான் சொல்லலை, வள்ளலார் சொல்கிறதெல்லாம் மேன்மைக்கு தான். இது நானும் வந்து இதில் இன்னமும் பயிற்சி நிலையில தான் இருக்கேன், இன்னமும் எந்த இதுவுமே எஃபெக்ட் பண்ணலை. இதெல்லாம் புரிஞ்சிருக்கு. இப்போ தான் இந்த உலகாயத்திலேயே இவ்வளோ நாள் ஓடிக்கிட்டே இருக்கேன். இனிமேல் தான் இதெல்லாம் செய்யணும்னு இனிமேல் தான் முடிவு எடுத்திருக்கிறேன். இனிமேல் தான் எனது ஆட்டம் தொடங்க இருக்கின்றது. அதற்கு வள்ளல் பெருமானின் பெரும் கருணையை தான் நான் பிடித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு எல்லா விதமான வழிகளையும் கொடுப்பார் என்ற நம்பிக்கை, திடமான நம்பிக்கை இருக்கிறது. சாகாதவனே சன்மார்கி. நான் சாக மாட்டேன். நீங்களும் உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கொள்ளுங்கள், நான் சாக மாட்டேன், துயர் சிறிதும் அடைய மாட்டேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நான் சாக மாட்டேன், துயர் சிறிதும் அடைய மாட்டேன்.
அடுத்த வீடியோவில் நான் அந்த டிப்ஸை கொடுக்கிறேன். நேரமாகிவிட்டது. நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.